அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் கந்த சஷ்டி நாளில் என்ன செய்யலாம், முருகப்பெருமானின் மகிமையை தெரிந்து கொள்ளலாமா? வாங்க. கந்த சஷ்டி கொண்டாடப்படுறது ஏன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். அசுரர்களை அழிக்க சிவனின் நெற்றி பொறியிலிருந்து பிறந்த குழந்தைதான் முருகப்பெருமான். வேலனை வணங்குவதே நமது முதல் வேலை என்று சொல்வது போல் வேல் முருகனை வணங்கினால் அனைத்து வகையான தோஷங்களும் நீங்கும், வேண்டியவை யாவும் நிறைவேறும். முருகப்பெருமானை வழிபட சிறந்த நாள் என்றால் அது கந்த சஷ்டி நாள் தான். இந்த நாளில் முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும். முக்கியமாக குழந்தை பாக்கியம் வேண்டி முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் அந்த கந்தனே குழந்தையாக பிறப்பார் என்பது நம்பிக்கை. இப்படிப்பட்ட கந்த சஷ்டி நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கினால் தீராத நோய்கள் தீரும், திருமண பாக்கியம் கைகூடி வரும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்பார்கள். எனவே முருகப்பெருமானுக்கு உகந்த கந்த சஷ்டியில் விரதம் இருந்து வழிபடலாம். சரி, இப்போது நாம் என்ன செய்யலாம்? கந்த சஷ்டி ஆரம்பம் முதல் சூரசம்காரம் வரை மிக எளிமையான சைவ உணவினை குறைந்த அளவில் உட்கொண்டு எப்போதும் முருகப்பெருமானின் சிந்தனையிலேயே விரதம் இருப்பது அவசியம். விரதம் இருப்பவர்கள் குளிர்ந்த நீரில் தினமும் 2 நேரம் குளித்து வீட்டில் இருக்கும் முருகப்பெருமான் படத்திற்கு பூ வைத்து தீபம் ஏற்றி கற்பூரம் காட்ட வேண்டும். இந்த 6 நாட்களும் அருகில் உள்ள முருகப்பெருமான் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்வதும் கந்த புராணத்தை கேட்பதும் அவசியம். 6 நாட்களும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் சஷ்டி அன்று மட்டும் எதுவும் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. இரவு தரையில் கம்பளம் விரித்துதான் தூங்க வேண்டும். சூர சம்கார தினத்தன்று அதிகாலையிலே எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி குல தெய்வத்தை மனதார வணங்குங்கள். பின் சூர சம்கார நிகழ்ச்சியை முருகப்பெருமான் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு சூர சம்கார தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி குலதெய்வத்தை மனதார வணங்குங்கள். பின் சூர சம்கார நிகழ்ச்சியை முருகப்பெருமான் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளில் என்ன செய்யக்கூடாது? சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் எக்காரணம் கொண்டும் அசைவ உணவு சாப்பிடவே கூடாது. யாரையும் திட்டக்கூடாது. எந்த காரணம் கொண்டும் கோபமாக பேசக்கூடாது. முடிந்தவரை காலணியை தவிர்ப்பது நல்லது. வேலைக்கு செல்பவர்கள் வேலை சூழ்நிலை காரணமாக காலணிகள் உபயோகிக்கலாம், அது தவறில்லை. ஏன்னா முருகரிடம் உண்மையான அன்பு இருந்தா எதுவுமே தவறில்லைதான் இல்லையா? சரிங்க, இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள், ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு முருகர் ரொம்பவே பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவண பவ அப்படின்ற முருகனின் ஆறெழுத்து மந்திரத்தை மறக்காம பதிவிடுங்க. மேலும் இது போன்ற மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.